நம்முடைய தேவன் ஆசீர்வதிக்கிற தேவன். நல்லா கவனிங்க. இதுக்கப்புறம் நம்ம போய் உன்னை தேட வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கப்புறம் ஆசீர்வதிக்க தான் போறாரு. ஆனா இதுவரைக்கும் எவ்வளவு ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை நான் சொல்லுகிறேன். நீங்களும் நானும் சிருஷ்டிப்பில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எப்போ தேவன் நம்மை ஆசீர்வதிச்சிட்டாரு சொல்லுங்க? மனிதனாய் என்னைக்கு ஒரு மனிதனை இந்த உலகத்துல கொண்டு வரணும்னு நினைச்சாரோ, என்றைக்கு ஒரு மனிதனை இந்த உலகத்தில் அவர் கொண்டு வந்தாரோ, அன்றைக்கே இந்த தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் ஆசீர்வதிக்கும் போது என்ன சொல்றாரு பாருங்க, பலுகி பெருகி. எல்லாரும் சொல்லுங்க, பலுகி. இந்த ஆசீர்வாதம் எப்ப சொல்லப்பட்ட ஆசீர்வாதம்னா, மனிதன் பாவம் செய்வதற்கு முன் சொல்லப்பட்ட ஆசீர்வாதம், சட்டங்கள் கொடுக்கப்படுகிறதற்கு முன்னாடி சொல்லப்பட்ட ஆசீர்வாதம், பலிகள் செலுத்தப்பட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தேவன் சொன்ன ஆசீர்வாதம் பலுகி பெருகுங்கள். ஆங்கில மொழிபெயர்ப்பு இன்னும் அழகா இருக்கு, பி ஃப்ரூட்ஃபுல் அண்ட் மல்டிப்ளை. எல்லாரும் சொல்லுங்க, ஃப்ரூட்ஃபுல் மல்டிப்ளை. அப்படின்னா என்னன்னா, ஆண்டவர் சொல்றாரு, கனி கொடுங்கள் பெருகுங்கள். எல்லாரும் சொல்லுங்க. ஆமா, தமிழ் மொழிபெயர்ப்புல நமக்கு சரியா தெரியாததுனால நம்ம ஆங்கிலத்துக்கு போயிட்டு தமிழுக்கு வரும். பலுகி பெருகுங்கிறத அது எப்படி எழுதியிருக்காங்கன்னா, கனி கொடுங்கள் பெருகுங்கள். நிறைய பேர் இந்த வசனத்தை வாசிக்கும் போது என்ன நினைப்பாங்கன்னா, பிள்ளைகளை பெற்றுக் கொள்கிறதற்காக சொல்லப்பட்ட ஆசீர்வாதம் என்று எடுத்துக்கொள்கிறோம், நல்லது. ஆனால் இந்த ஆசீர்வாதம் பிள்ளைகளை பெறுகிறதற்கு மாத்திரம் கொடுக்கப்படவில்லை. நல்லா கவனிங்க, பிள்ளை பெறுகிறதற்கும் தான் சொன்னாரு. ஆனா பிள்ளை பெறுகிறது மாத்திரம் பலுகி பெறுகிறது இல்லை. ஒருவேளை பிள்ளை பெறுகிறது தான் பலுகி பெறுகிறதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, யோவான் ஸ்நானகன் எந்த பிள்ளையும் பெற்றெடுக்கல. இயேசு கிறிஸ்து சொல்லுங்க, அப்போ அவங்களாம் கனி கொடுக்காதவங்களா? சிருஷ்டிப்பில் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர் முதல்ல பெருகுன்னு சொல்லல, முதல்ல கனி கொடு என்று சொல்லி இருக்கிறார். அவர் நமக்குள் வைத்த சுபாவங்களில் நாம் கனி கொடுக்க வேண்டும். அவர் நமக்குள்ள வைத்துகிற பண்புகள்ல நம்ம கனி கொடுக்க வேண்டும். நற்கிரியைகளாகிய அந்த கனிகளை நாம கொடுக்க வேண்டும். சங்கீதம் ஒண்ணு அழகா சொல்லுது, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கர்த்தருடைய வேத வசனங்களின்படி வாழ்வதில் பிரியமாயிருந்தால், அடுத்த வசனம் சொல்லுது, அவன் கனி கொடுக்கிற ஒரு மரத்தை போல் இருப்பான். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம். அப்ப கர்த்தருடைய வார்த்தைகளின்படி வாழ்றதுக்கு நீங்க பிரியப்பட்டீங்கன்னா, வேதம் சொல்லுது, இதை தான் கனி கொடுக்கிற வாழ்க்கை. நம்முடைய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் நம்மை சிருஷ்டிப்பில் ஆசீர்வதித்திருக்கிறார். இதை ஒரு நாள் நீங்க மறந்துடாதீங்க. நான் குறிப்புகளை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். இரண்டாவது, அவர் நமக்கு ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களை நீங்க பார்த்தீங்கன்னா அவர் சொல்றாரு, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உன்னை ஆசீர்வாதமா வைப்பேன். கலாத்தியர் மூணு பதிமூணு பதினாலுக்கு போனீங்கன்னா இந்த ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரும்படியாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கினார். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம். இந்த தேவன் பாருங்க, ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை நமக்கு தருகிறார். ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள்னு நீங்க ஆபிரகாமா மாத்திரம் நினைக்க முடியாது. ஆபிரகாமையும் ஈசாக்கையும் நீங்க பிரிக்க முடியாது. ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம். ஆபிரகாமையும் யாக்கோபையும் என்ன செய்ய முடியாது, நீங்க பிரிக்க முடியாது. ஆபிரகாமையும் இஸ்ரவேலையும் நீங்க பிரிக்க முடியாது. ஏன்னா இஸ்ரவேலை கர்த்தர் ஆசீர்வதித்ததை ஆபிரகாமுக்காக தான் ஆசீர்வதித்தார். புரிஞ்சவங்க ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம். தம்பி வயர விட்டுமா. இரண்டாவது ஆசீர்வாதம் என்னன்னா, உங்க மேலே என் மேலையும் ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களை இயேசு கிறிஸ்து கொண்டு வந்திருக்கிறார். மூன்றாவது ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல ஒன்று இரண்டு வசனங்களை நீங்க வாசித்தீங்கன்னா அங்க சொல்றாரு, இந்த வே-, இந்த வசனங்களுக்கு, இந்த வார்த்தைகளுக்கு, கர்த்தருடைய வேதத்திற்கு செவி கொடுப்பதினால் உண்டாகும் ஆசீர்வாதம். மூன்றாவது ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? கீழ்ப்படிவதினால் உண்டாகிற ஆசீர்வாதம். முதல்ல நான் உங்களுக்கு சொன்னேன், சிருஷ்டிப்பில் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். ரெண்டாவது, சிலுவையிலிருந்து அவர் நம்ம ஆபிரகாமின் ஆசீர்வாதங்களால் என்ன செஞ்சிருக்கிறாரு? ஆசீர்வதித்திருக்கிறார். மூன்றாவது ஒரு ஆசீர்வாதம் இருக்கு, அது என்னன்னா கீழ்ப்படிவதினால் உண்டாகிற ஆசீர்வாதம். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தை நீங்க வந்தீங்கன்னா மூன்றாவது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு ஈசாக்கு கிட்ட, இந்த தேசத்தில் வாசம் பண்ணுங்கிறாரு. நான்கு ஐந்து வசனங்கள் என்ன தெரியுமா சொல்றாரு? ஆபிரகாம் எனக்கு கீழ்ப்படிந்தான், அதனால நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். அந்த மூன்று வசனங்களுக்கு என்ன அர்த்தம்னா, ஆபிரகாமின் நிமித்தமா நான் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டி இருக்கு, அதனால நீ எனக்கு கீழ்ப்படிந்து நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்தில் வாசம் பண்ணு. ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமென்.
ஆபிரகாமை ஆசீர்வதிச்சிட்டாரு, நல்லா கவனிக்கணும். ஆபிரகாமை ஆசீர்வதிச்சிட்டாரு, இப்ப ஈசாக்கை ஆசீர்வதிக்கணும். ஆபிரகாம் நிமித்தமான ஒரு ஆசீர்வாதம் ஈசாக்குக்கு வர வேண்டி இருக்கிறது. ஆனாலும் அந்த ஆசீர்வாதம் எதை அடிப்படையா இருக்குன்னா, ஈசாக்கின் கீழ்ப்படிதலில் அந்த ஆசீர்வாதம் மறைந்திருக்கிறது.
ஆமென்.
நல்லா கவனிங்க, ஆபிரகாமின் நிமித்தம் ஒரு ஆசீர்வாதம் வரணும். ஆனா அது எப்பதான் வருது?
எப்பதான் வருது? ஈசாக்கும் அதற்கு என்ன செய்ய வேண்டி இருக்கிறது? கீழ்ப்படிய வேண்டி இருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்றேன், இயேசு கிறிஸ்து சிலுவையில மரிச்சதுனால நமக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கு. அந்த ஆசீர்வாதத்தை நாம் எப்பொழுது சுதந்திரிப்போம்னா, நாமும் கீழ்ப்படியும் போது. கீழ்ப்படிதலினால் உண்டாகிற ஆசீர்வாதம் மூன்றாவது. நாலாவது ஒரு காரியம் சொல்றேன், ஆசாரியனின் ஆசீர்வாதம். எண்ணாகமம் இருபத்தி நான்காம் அதிகாரம், எண்ணாகமம் ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறுல பாத்தீங்கன்னா ஆசாரியனை தேவன் ஆசீர்வதிக்க சொல்லுகிறார். நல்லா கவனிங்க, ஆசாரியன்ட்ட ஒன்றும் கிடையாது. ஆனா ஆசீர்வதிக்கிற அபிஷேகத்தை கர்த்தர் அவன் மேல வைக்கிறார். இன்றைக்கு ஊழியர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். எதற்கு தெரியுமா? ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாக, ஜனங்களை ரட்சிப்புல வழி நடத்தும்படியாக. இது ஊழியர்களால் உண்டாகிறதல்ல, ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தர் அவர்களை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார்.
ஆமென்.
சவுல் மேல கையை வைக்கிறதுக்கு தாவீது ரொம்ப யோசிக்கிறான். ஏன் யோசிக்கிறான்னா, சவுல் ஒரு பிரச்சனை கிடையாது, தாவீதுக்கு சவுல் ஒரு ஆளும் கிடையாது. அது அவன் மேல் இருந்த அபிஷேகம். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமென். ஆமென்.
ஏற்கனவே உங்களுக்கு ஒரு சம்பவம் நான் சொல்லியிருக்கிறேன். பாத்திரம் என்னமோ ஓட்ட பாத்திரம், முத்திரையோ ராஜ முத்திரை. ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமென்.
நம்ம மேலெல்லாம் ஒரு ராஜ முத்திரை இருக்கிறது.
ஆமென்.
ஐந்தாவது ஒரு ஆசீர்வாதம் எபேசியர் முதலாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். சிருஷ்டிப்புல ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. ரெண்டாவது ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை தந்திருக்காரு. மூன்றாவது கீழ்ப்படிதலினால் ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. நான்காவது ஊழியர்களை கொண்டு அவர் நம்மை ஆசீர்வதிக்கிறாரு. ஐந்தாவது ஒரு ஆசீர்வாதம் எழுதப்பட்டிருக்கிறது, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். நம்ம நிறைய பேருக்கு ஆவிக்குரிய ஆசீர்வாதம்னா என்னன்னு தெரியாது. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற பாவ மன்னிப்பு ஒரு ஆவிக்குரிய ஆசீர்வாதம். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமென்.
கர்த்தர் ஒரு புதிய வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. இது ஒரு ஆசீர்வாதம். அவருடைய பிள்ளைகளாய் நம்மை மாற்றி இருக்கிறார். இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு?
கொடுக்கப்பட்டது.
கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு ஆசீர்வாதம். நமக்கு பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கப்பட்டிருக்கிறார். பரிசுத்த ஆவிக்குள்ள நாம முத்திரை போடப்பட்டிருக்கிறோம். இது ஒரு ஆசீர்வாதம். சாட்சியில சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இந்த கிராமத்திலேயே பாலாவை மாத்திரம்தான் கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறாரு? ரட்சித்திருக்கிறார். தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். இது ஒரு பெரிய ஆசீர்வாதம் நமக்கு.
ஆமென்.
தேவன் தம்முடைய சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார். இது ஒரு ஆசீர்வாதம். இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுக்கப்பட்டது ஒரு ஆசீர்வாதம். கிறிஸ்துவுக்குள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சுதந்திரம் நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம். நம்முடைய ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் திறந்து வைத்திருக்கிறார். இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதம். உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் ஒரு உயிர்த்தெழுதலின் வல்லமையை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமென்.
இது கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம். கிறிஸ்துவோடும் கிறிஸ்துவோடைய சபையாகிய அந்த சபையில கர்த்தர் நமக்கு ஒரு ஐக்கியத்தை கொடுத்திருக்கிறாரு. இது ஒரு ஆசீர்வாதம்.
ஆமென்.
எல்லாவற்றுக்கும் மேலாக சமாதானம்னு சொல்ற பரிபூரணமான ஒரு ஆசீர்வாதத்தை என்ன செஞ்சிருக்கிறார்? முழுமையான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நம்ம மேல வைத்திருக்கிறாரு. பிதாவினிடத்தில் சேரும்படியான ஒரு ஸ்லாக்கியம். பிதாவுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கி இருக்கிறார்.
ஆசீர்வாதம்.
இது ஒரு ஆசீர்வாதம். தேவனுடைய ராஜ்யத்துல உங்களுக்கும் எனக்கும் ஒரு பங்கை கொடுத்திருக்கிறாரு. இது ஒரு ஆசீர்வாதம். எல்லாவற்றுக்கும் மேல நித்திய ஜீவன் என்று ஒன்றை கொடுத்திருக்கிறார். இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார்.
ஆமென்.
இந்த தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன், இவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். ஒரு மூணு வசனத்தை சொல்லி முடிக்கிறேன். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார்.
வைக்க பண்ணுவார்.
வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
ஆமென்.
கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். கேட்ட செய்திக்காகவும் தொடர்ந்து இந்த குடும்பத்தாரை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாகவும் நம்ம கீழே வந்திருக்கிற அருமையான பாஸ்டர் அவர்கள் ஜெபிப்பார்கள். பாஸ்டர்.